ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியைத்தான் உன் அப்பா நான் இன்று கொண்டு வந்துள்ளேன். உன் மனதிற்கு மிகவும் பிடித்தவர் உன்னை அழைத்து பேசப் போகின்றார். பிரிந்திருக்கும் அந்த நபர் இப்பொழுது சற்று நேரத்தில் உன்னிடம் பேசப் போகின்றார். என் குழந்தையே, உண்மையைத்தான் சொல்கின்றேன். என்னை அலட்சியமாக நினைத்தால் உனக்கு எதுவும் நடக்காது. இதுவே என்னை முழுமையாக முழு மனதோடு நம்பினால் உனக்கு அத்தனை நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். என்னை நம்பி இப்பதிவை முழுமையாக கேள். நீ புரிந்து அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்து அனுதினமும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னவரை நீ பிரிந்திருந்த நாட்களும் முடிவுக்கு வரப்போகின்றது. இத்தனை நாட்களாக நீ எந்த விஷயத்திற்காக ஏங்கினாயோ, யாருடன் வாழ வேண்டும் என்று தவித்தாயோ, அவரிடம் நீ இப்பொழுது வாழப்போகிறாய். ஒன்றாக இருவரும் இணையப் போகின்றீர்கள். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலும் குடும்ப பிரச்சனையாலும் கருத்து வேறுபாடாலும் மனக்கசப்பாலோ எதுவாக இருந்தாலும் நீ இப்பொழுது அவரை பிரிந்திருக்கின்றாய். நீ ஒன்றாக இணைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அந்த தருணம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. இது வெறும் வார்த்தைக்காக உன் அப்பா நான் சொல்லவில்லை. இது என்னுடைய வாக்காக நீ எடுத்துக்கொள். உன் அப்பா நீ எங்கே அழுது அத்தனை விஷயங்களையும் உனக்காக செய்து கொடுக்க போகின்றாயோ, நீ கண்ணீர் விட்டு அழும்பொழுது அதை எப்படி நான் பார்த்து கொண்டு இருப்பேன்? உன்னவரிடம் நான் பேசியாக வேண்டும் அப்பா என்று நீ ஏக்கத்தோடு என்னை பார்த்து கேட்கின்றாய். அவரோடு பேசாமல் என் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட முன்பெல்லாம் கழிந்தது கிடையாது. ஆனால் இப்பொழுது அவரை பிரிந்து நான் படும் வேதனை உங்களுக்கு புரியவில்லையா அப்பா என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். எதுவும் எனக்கு புரியாமல் இல்லை. காலத்தின் கட்டாயத்தால் பிரிந்திருந்தாலும் உன் அப்பா நான் நினைத்து விட்டேன், நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று. அதற்கான ஒரு சிறு குறிப்பாகத்தான் இன்று உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். இப்பதிவை கேட்டு முடித்த சற்று நேரத்தில் உன்னவரிடம் இருந்து, உன் மனம் விரும்பும் நபரிடம் இருந்து நீ யாருடன் வாழ்க்கை முழுவதும் பயணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாயோ அவரிடமிருந்து அழைப்பு வரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து ஏங்கிய அதிசயம் நடக்கப் போகின்றது. அதுவும் என்றே நடக்கப் போகின்றது. அதனை சந்தோஷமாக அனுபவித்துக்கொள்.
உன் வாழ்க்கையில் நீ பட்ட வேதனைகள் அனைத்தையும் முடித்துவிட உன் அப்பா நான் முடிவு செய்வதால் இப்போதும் மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இனி நீ கேட்டது, ஆசைப்பட்டது, விரும்பியது என அனைத்துமே உன்னை வந்தடையும். ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்க்கை எதையெல்லாம் இழந்தாயோ அத்தனையும் உன்னை வந்து சேரும். கவலைப்படாமல் உன் அப்பா நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.